Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தாய் பாசத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு எம்ஜிஆர். தன் தாய் sathyabhama மீது அவர் வைத்திருந்த பாசம், மரியாதை, அன்பு எல்லாமே அளவிட முடியாமல் இருந்தது. மொத்தத்தில் தன் தாய்க்கு மிஞ்சிதான் எல்லாமும் என்றிருந்தவர் அவர். சிறுவயதில் இருந்தே தங்களை வைத்துக்கொண்டு சிரமப்பட்டு கொண்டிருந்த தன் அம்மாவின் மீது மிகுந்த கரிசனத்துடன் அவருக்கு உதவியாகவும் எம்ஜிஆர் இருந்து வந்தார். அப்பொழுது ஒரு சமயம் எம்ஜிஆரையும் அவரது அண்ணன் சக்கரபாணியையும் வளர்த்து ஆளாக்கிய வேலுநாயர் என்பவருடன் நடந்த அடிதடி சம்பவம் குறித்து இந்த காணொளியில் காணலாம். மிகுந்த திடகாத்திரமான உடல்வாகுடன் இருப்பவர் வேலுநாயர். சிலம்பம், குஸ்தி போன்றவற்றை பயின்றவர். ஒருமுறை குழந்தை குட்டிகளோடு எம்ஜிஆரின் தாயாரை வீட்டை விட்டு வெளியேறுமாறு சொல்லிவிட்டார். அது மட்டும் இல்லாமல் அன்னை sathyabhamaவிற்கு பல தொல்லைகள் கொடுத்து கொண்டே இருப்பாராம். அவர் கொடுத்த பல வகையான இன்னல்களுக்கு பதிலாக அன்னை sathyabhama அவரை தாக்கவும் திட்டவும் செய்துவிட்டாராம். என்ன துன்பத்தை அனுபவித்தாரோ! கோபம் என்றால் அப்படி ஒரு கோபம். அச்சமயம் சிறுவனாக இருந்த எம்ஜிஆர் தன் தாயை தடுத்து நிறுத்தி சண்டையை விலக்கியிருக்கிறார். அச்சம்பவத்திற்கு பிறகு பதினாறு ஆண்டுகள் ஆகியிருந்த நிலையில் சற்றே வாலிப பருவம் எய்திய எம்ஜிஆர் நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். நாடக கம்பெனியில் சேர்த்ததே மகனுக்கு வயிறார உணவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்தான் என்பது அவரது அம்மாவிற்கு ஆறுதலாகவும் இருந்தது. வேலுநாயரை ஏனம்மா அப்படி தாக்கினீர்கள் என்று ஒருமுறை எம்ஜிஆர் கேட்டபோது அதற்கு பதினாறு வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு மோசமான சம்பவத்தை அவருடைய அம்மா நினைவு கூர்கிறார். மிக வறுமையான காலத்தில் ஒருமுறை வேலுநாயரின் தங்கையை சந்தித்து பேசிக் கொண்டிருந்த போது, நான்கு வீட்டில் பத்து பாத்திரம் தேய்த்தாவது குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாராம் அன்னை sathyabhama. வேலுநாயரின் தங்கையோ, அப்படி எதற்கு போகிறாய், பிள்ளைகளை இழுத்துக்கொண்டு தெருவில் பிச்சை எடுத்து பிழை என்று கேவலமாக சொல்லிவிடவே அம்மாவிற்கு கோபம் வந்துவிட்டது. உங்கள் பரம்பரைதான் பிச்சை எடுக்க வேண்டும், நாங்கள் அப்படி வந்தவர்கள் அல்ல என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாராம். இதை வேலுநாயரின் தங்கை தன் அண்ணனிடம் சொல்லிவிட அவர் வீடு புகுந்து, என் பரம்பரையை பற்றியா கேவலமாக பேசுகிறாய் என்று கண்டபடி திட்டி அம்மாவை மிக மோசமாக தாக்கிவிட்டும் போய்விட்டாராம். இப்படியான பல பல சச்சரவுகள் வேலுநாயருக்கும் அம்மாவிற்கும் இடையே நடந்து கொண்டிருப்பது வாடிக்கையாகவே இருந்தது என்று கூறினாராம் அன்னை sathyabhama.
இதற்கிடையில் எம்ஜிஆர் வாலிப பருவத்தில் இருந்தபோது ஒரு முறை வேலுநாயர் தன் கையில் கத்தியை வைத்துக்கொண்டு குடிபோதையில் வந்து நின்று அன்னை சத்யபாமாவிடம் மீண்டும் வம்பிழுத்திருக்கிறார். உடனே அன்னை sathyabhama எம்ஜிஆரை வாசப்படியில் வைத்துக்கொண்டு அவரிடம், பதினாறு வருடங்கள் காத்திருந்தேன், அப்பொழுது எல்லாம் நீ செய்த கொடுமைக்கு என்னிடம் எதிர்க்க திராணி இல்லை. இப்போது என் மகன் வளர்ந்து நிற்கிறான், நீ முடிந்தால் தாக்கிக்கொள் பார்ப்போம் என்று சொல்ல சற்று நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்த வேலுநாயருக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் கத்தியை மடக்கிக் கொண்டு போய்விட்டாராம். எம்ஜிஆருக்கு மனம் கேட்கவில்லை. என்னம்மா இப்படி சொல்லிவிட்டீர்கள், பாவம் அவர் எப்படி இதை தாங்குவார், மனமுடைந்து போய்விடலாம் அல்லவா என்று சொன்னபோது ஆத்திரம் அடங்கிய அம்மா, போ போ, எங்கே போகிறார் என்று பார்த்துவிட்டு வா என்று சொல்லி அனுப்பினாராம். எம்ஜிஆர் தொடர்ந்து பின் சென்று பார்க்க அவர் ஒரு பெட்டிக்கடையில் வெற்றிலை வாங்கிக் கொண்டிருப்பதை கவனித்திருக்கிறார். எம்ஜிஆரை கண்டவுடன் அவர் கோபித்துக் கொண்டு மேலும் கடையை விட்டு வெகு தூரம் போய்விட்டாராம். வீட்டிற்கு வந்து அம்மாவிடம் பெட்டிக்கடையில் வெற்றிலை பாக்கு வாங்கிக் கொண்டு போகிறார் என்று சொல்ல, சரி போகட்டும், நாம் நம் வேலைகளை பார்ப்போம் என அமைதியாயிருக்கிறார் அன்னை sathyabhama. கோபமும் சுயமரியாதையும் தன்மானமும் முக்கியம் என்று நினைத்த தன் தாயிடம் எம்ஜிஆர், ஏனம்மா அவரை அப்படி திட்டிவிட்டீர்கள், பிறகு அவர் எங்கே போகிறார் என்று பார்த்துவிட்டு வா என்றும் சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது, அதுதாண்டா நான் என்று அம்மா கூறியதை எம்ஜிஆர் வெகு காலம் நினைவில் கொண்டிருந்தார். அன்பும் பாசமும் அதே சமயம் பழிவுணர்ச்சியும் ஒருவரை விட்டு நீங்காது என்று அவரின் அம்மா அச்சமயம் சொல்லியதையும் எம்ஜிஆர் ஞாபகம் கொள்கிறார். அப்படியாக தன் தாயின் காலடியில் அநேக படிப்பினைகளை கற்றுக்கொண்ட எம்ஜிஆர் பிற்காலத்தில் பெண்களின் மீது மிகுந்த மரியாதையும், ஒருவர் கோபப்பட்டால் அதற்குரிய நிதானத்தையும், காத்திருப்பு என்பது வெறும் பழிவாங்கல் மட்டுமல்ல, அதையும் மீறிய மனித பண்பான அன்பும் தான் நிலைத்து நிற்கும் என்பதையும் அறிந்து கொள்கிறார். வறுமை ஒரு மிகுந்த நல்ல ஆசிரியன் என்கின்ற ஞானம் சிறுவயதிலேயே எம்ஜிஆர் அவர்களுக்கு வாய்த்துவிட்டது. அதனால்தான் என்னவோ பிற்காலத்தில் குழந்தைகளுக்கு கல்வியோடு சத்துணவையும் அவர்கள் கால்களுக்கு காலணியும் கொடுத்து மனமகிழ்ந்திருக்கிறார். அவர் சத்துணவு திட்டத்தை ஆரம்பித்த போது அதிகாரிகள் வருடத்திற்கு நூறு கோடி ரூபாய் செலவாகும் என்று சொல்லி அதற்கு பதிலாக நலத்திட்டங்களை செய்யலாமே என்று அவர்கள் சொல்லிய போது எம்ஜிஆர் அதை மறுத்து, எனக்கு தெரியும் எல்லா திட்டங்களும் எங்கே சென்று எங்கே எப்படி போய் சேரும் என்று. மேலும் அது மக்களின் கையில் சேரும்போது அவர்களுக்கு ஒரு பலனும் இருக்காது. நான் அவர்களுக்கு சேர வேண்டியதை நேரே அவர்கள் வாயிலேயே போட்டு விடுகிறேன் என்று சொல்லிதான் அந்த சத்துணவு திட்டத்தை தீவிரமாக நடைமுறைக்கு கொண்டு வந்தாராம். அப்படியான மக்களின் வறுமையையும் பசியையும் புரிந்தவர்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். தனது திரைப்படங்களில் கூட கதாபாத்திரங்களுக்கு சாதிய குல அடையாளங்களை காட்டாமல் ஒடுக்கப்பட்ட சுரண்டப்பட்ட மக்களின் சார்பாக நீதி கேட்கும் கதாநாயகனாகத்தான் தன்னை அதில் பாத்திரப்படுத்திக் கொண்டார். எம்ஜிஆர் தனது பத்து வயது காலத்தில் அனுபவித்து தெரிந்து கொண்ட பல படிப்பினைகள்தான் அவருக்கு பிற்காலத்தில் மிக உறுதியான கொள்கை வளர்க்கும் ஒரு தலைவனாக உயர்வதற்கு உறுதுணையாக இருந்தது என்பதற்கு இத்தகைய சம்பவங்களே காரணங்கள் ஆகின்றன. ஒரு நதி மூலத்தைப் போல எம்ஜிஆரின் வாழ்க்கை பயணம் இப்படித்தான் தொடர்ந்து கொண்டிருந்தது. எம்ஜிஆர் அவர்கள் பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.